வணக்கம் நேயர்களே, Sri Kuberan T V நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. ஸோ எப்போதும் சொல்கிறது தான். ஸோ எப்போதுமே ராசிக்கு பார்ப்பதை விட உங்களது லக்னம், உங்களது ஜாதகத்தில் லான்னு போட்டிருக்கும். ஸோ அந்த லக்னத்திற்கு வந்து நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்திற்கு விருச்சிக ராசி மகர லக்னம்னா மகர ராசிக்கான பலன்களை நீங்கள் பார்க்கும்போது அது பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ உங்களுடைய தசா புத்தி அந்தரங்களை நோட் பண்ணிக்கிங்க, என்ன நடக்குதுன்னு. ஸோ அதையும் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக வருன்றது தான் உண்மையான விஷயம். இந்த வீடியோட எண்டில் வந்து டிப் ஆஃப் the week இருக்குது, பார்க்க மறக்காதீங்க. simma rasi. ஸோ simma rasi க்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களது ராசி அதிபதி வந்து பதினொன்றில் இருக்கிறது நல்ல லாபங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. ஸோ நல்ல ஒரு வெற்றிகள், நல்ல ஒரு லாபங்கள், நினைச்ச இடத்துல வந்து நம்ம போய் அதனால் வெற்றிகள் வந்து குவிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கவே இருக்குது. ஸோ இது யாருக்கு மேஜராக நடக்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு ஒரு பெருத்த லாபங்களையும் நல்ல விஷயங்களையும் கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும்ன்றதுல எந்தவித மாற்றமும் இல்லை. மற்றபடி வந்து இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதி புதன் உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் நல்ல வெற்றி, நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. ஸோ குடும்பத்திற்கு தேவையான பணமெல்லாம் வந்து பக்காவாக வந்துருங்க. ஸோ அதெல்லாம் நல்ல லாபங்கள், நல்ல வெற்றிக்கான விஷயங்கள், நல்ல சந்தோஷங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இது வந்து சிம்ம லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கணும் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூன்றாம் அதிபதி சுக்கிரன். மூன்றாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் மறையிறதுனால சில நேரங்களில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வரும். ஸோ தொழில் சார்ந்த விஷயங்கள் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதை வந்து ஏன்னா வந்து அந்த சுக்கிரன் வந்து நீச்ச செவ்வாயோட இருக்குன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். மற்றபடி வந்து உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைக்கும், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். கொஞ்சம் அலைஞ்சு அதுக்கப்புறம் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. மற்றபடி வந்து நான்காம் அதிபதி செவ்வாய். நான்காம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டு இருக்கும்போது தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு சின்ன கருத்து மோதல், ஒரு சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடு வீடு சம்மந்தமான விஷயங்களை வந்து ஒரு அவமானங்களோ ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ உருவாகும். வண்டி வாகனம் ஓட்டும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஐந்தாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்குது. ஸோ ஐந்து எட்டுன்னும் போதே கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்திடுங்க. ஏன்னா வந்து எட்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒன்பதில் பாதக ஸ்தானத்தில் இருக்கிறதுனால வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டென்ஷன் கண்டிப்பாக இருக்கும். குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள், அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களும் ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து போயிடும். ஸோ பன்னெண்டாம் தேதிக்கு மேலே வந்து ஓரளவுக்கு வந்து எல்லாமே கிளியர் ஆகி ஃப்ரீயாகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அது வரை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதியான சனி வந்து ஏழில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா வேலையில் நிறைய மாற்றங்கள், நல்ல ஒரு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக இருக்குது. கணவன் மனைவி உறவில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும், பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது யாருக்கு மேஜராக பாதிக்கணும் போது சிம்ம லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்தரம் நடக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வெளி உலக தொடர்புலாம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு மனக்கசப்புகள், தேவையில்லாத ஒரு டென்ஷனை உருவாக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி வந்து ஏழில் இருக்கும்போது கண்டிப்பாக கணவன் மனைவிகளும் சின்னதாக ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் கொண்டு வரும். பட் வேறு ஒன்றும் இல்லை, ஒரு சோம்பேறித்தனம், அப்புறம் பார்த்துக்கலாம், இந்த மாதிரி போஸ்ட்பாண்டிங் சம்மந்தமான விஷயங்களை கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரெஸ் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எட்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் இருக்கும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும். வெளி வெளிநாட்டில் இருக்கவங்களும் கூட பார்த்திங்கன்னா ஒரு என்னடா அது இங்கே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சின்ன சலிப்புகளை தருவதற்கான வாய்ப்புகளை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும்.
மேற்படிப்பு, ஸோ ஏதாச்சும் மாஸ்டர் டிகிரி பெரிய ஒரு மேற்படிப்பு படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களும் ஒரு சின்ன கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். இதுக்கு வந்து வெளில வரணும் பிரார்த்தனை தான். ஸோ பிரார்த்தனை பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல வழி வந்து சாண்டிங் பண்ணி மெடிடேஷன் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கை, நல்ல ஒரு விஷயங்களுக்கு கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகும். ஸோ பத்தாம் அதிபதி வந்து சுக்கிரனாக இருந்து அவர் பன்னிரெண்டில் இருக்கும்போது தொழில் நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும், ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து அங்கே புதன் இருக்கும்போது ஏற்றங்களை கொடுத்துருவார். பட் இருந்தாலும் வந்து ஒரு சின்ன சின்ன ஒரு நீச்ச செவ்வாய் இருக்கும்போது சின்ன சின்ன ஒரு அலைச்சல்களை கொடுத்து லாபங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து யாராக இருக்கலாம், சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். மற்றவங்களும் அவ்வளோ பெருசாக இருக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல லாபங்கள் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும், நடக்காது. ஏன்னா வந்து ஒரு கிரகம் அதிபதியாக இருக்கிறத விட அந்த கிரகம் நின்ற இடம் தான் ரொம்ப மெயினாக பேசும். அதனால் புதன் லாபத்தை அதிபதி பத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல லாபங்களை கொண்டு வந்துடுவாங்கல்ல, எந்தவித மாற்றமும் இல்லை. நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ மனதார வந்து இறைவனை பிரார்த்தனை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஈஸ்வரன் பிடிக்குன்னா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய மனதார வந்து ஈஸ்வரனை வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் கிடைக்கும். ஸோ அதனால் பிரார்த்தனை பண்ணுங்கள். Tip of the week tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி வந்து நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்து ராகு கேது. ஸோ என்றைக்குமே வந்து இந்த ராகு கேதுங்கிற நிழல் கிரகங்கள். ஸோ இது எப்படி நம்ம ஜாதகத்தை எப்படி எஃபெக்ட் பண்ணுதுங்கிறது தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து ஜென்ரலாக எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து உதாரணத்துக்கு வந்து எல்லாருக்குமே உங்களுடைய ஜாதகங்கள் நல்லா தெரியும். ஸோ அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா பிளானட் வந்து நிறைய இருக்கும். ஸோ நிறைய பிளானட் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒவ்வொரு இடத்துல இருக்கும். என்றைக்குமே இந்த ராகு கேதுகள் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் உங்கள் பிளானட் மேலே அது போதுன்னு வைங்களேன், அந்த ராகு வந்து கோச்சாரத்தில் போகும்போது அப்போது வந்து உங்களுக்கு அது ஒரு எஃபெக்ட் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ உதாரணம் சொல்ல போனால் இது எப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறோம். ஸோ இப்படி எப்படி வந்து உதாரணம் சொல்ல போனால் இப்போ வந்து ராகு வந்து மேஷத்தில் இருக்குது. ஸோ மேஷத்தில் இருக்கிற அந்த ராகு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்? இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தருக்கு வந்து சூரியன் உச்சம், ஓகேங்களா? சூரியன் வந்து மேஷத்தில் உச்சமாக இருக்குது அப்படிங்கிற வச்சுக்கோமே. ஸோ அங்கே வந்து இந்த ராகு வந்து இப்போ பிரயாணிக்கும் போது அந்த டிகிரியில் வந்து இவருக்கும் வந்து இப்போ ஒரு ஏழு டிகிரி பத்து டிகிரியோ பன்னெண்டு டிகிரியில் இருக்கணும். அப்போது வந்து இது பிரயாணம் பண்ணும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்? ஸோ சூரியன் மேலே வந்து இப்போ உதாரணம் உதாரணம் சொன்னால் ஒரு மேஷ லக்னக்காரர், சூரியன் ஐந்தாம் அதிபதி, சூரியன் அந்த லக்னத்திலே வந்து சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, உச்சமாக இருக்கும்போது எல்லாருமே பெரிய ஒரு வளர்ச்சி, ஆஹா சூப்பராக இருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கோச்சாரத்தில் ஒரு ராகு வந்து அந்த சூரியன் மேல் பிரயாணிக்கும் போது குழந்தைகள் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள், கவர்மெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், அதிகாரி அதிகாரத்துவம், அதாவது முதலாளி முதலாளி சம்பந்தமான விஷயங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு ஒரு டார்ச்சரை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஒரு ராகு கோச்சாரத்தில் ஒரு சூரியன் மேல் பிர பிரயாணிக்கும் போது இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக, சூரியன் மட்டும் இல்லை, இப்போ சப்போஸ் குரு மேலே வந்து ஒரு ராகு பிரயாணிக்குது, உங்களுக்கு வந்து இப்போ இப்போ வந்து கோச்சாரத்தில் வந்து குரு அங்கே தான் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் வந்து இப்போ மேஷத்தில் குரு இருக்குன்னு வச்சுமே, அது மேலே வந்து ராகு பிரயாணிக்கிற அந்த காலகட்டம் என்ன இருக்குன்னா, என்றைக்குமே ஒரு ஜனனகால ஜாதகத்தில் ஒரு ஆண் ஜாதகத்துக்கு வந்து குருவை தான் நம்ம மெயினாக எடுத்துப்போம். ஸோ அவங்க மேலே வந்து அதை ட்ராவல் ஆகும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் உருவாக்கும். இது வந்து ஒரு மூன்று மாதங்களுக்கு இருக்கும். ஸோ இது வந்து கண்டிப்பாக இந்த ஸ்ட்ரெஸ் ஒரு மூணு மாதத்துக்கு இருக்கும். அந்த மூணு மாதம் எப்படி இருக்குன்னா உங்களுக்கு ரொம்ப பிளைண்ட் ஆக்கிடும். ஸோ வந்து வந்து பிளாங்க் ஆக்கி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக உருவாக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். இது தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ அடுத்த வருஷம் வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து ராகு வந்து அது மேலே போகும்போது அது சார்ந்த துறை, அது சார்ந்த விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிட்டிங்கனாலே நீங்கள் வந்து அது வந்து எஸ்கேப் பண்ணலாம். அதே மாதிரி கேதுவும் அப்படி தான். ஸோ கேது வந்து இப்போ வந்து துலாமில் இருக்குது. இப்போது யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து இப்போது உதாரணம் சொல்ல போனால் சுக்கிரன் சுக்கிரன் வந்து அங்கே வந்து நல்லா ஆட்சியாக இருக்குது துலாமில் அப்படிங்கும்போது அங்கே கேது அது மேலே போகும்போது மனைவி மனைவி சார்ந்த உறவுகள், பெண்கள் சார்ந்த உறவுகளால் நமக்கு ரொம்ப டென்ஷன்ஸு, வழக்குகள், கேதுனாலே வழக்குகள், கடன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். ஸோ இந்த டென்ஷன் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னும் போது அது ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு மாதம் வந்து போட்டு படுத்தி எடுத்துருங்க. ஸோ என்னோடய உதாரணம் சொல்ல போனோம்னா எனது வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஸோ நான் வந்து ஆக்சுவலாக வந்து எனக்கு அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு செவ்வாய் திசை நடந்து ஸ்டார்ட் ஆகிற டைம். ஸோ செவ்வாய் வந்து நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும், ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்குங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் இருந்தேன். அப்படி இருக்கும்போது திடீர்னு பார்த்தோன்னா ஒரு டிசாஸ்டர், டிசாஸ்டர் மீன்ஸ் என்னோடய வேலையை வந்து திடீர்னு பறிக்கப்பட்டுச்சு. ஸோ இது என்னென்னா வேலை வந்து பறிக்கப்பட்டோன்னே எனக்கு ஒன்றுமே ஓடணும், என்னென்னா அது செவ்வாய் தசை ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்னு பார்த்தா இந்த மாதிரி வேலை போயிடுச்சுன்னு. என்றைக்குமே வந்து எனக்கு வந்து வேலை இல்லைன்னு நான் வீட்டில் உட்காந்ததே கிடையாது. பட் அவ்வளோ வேகமாக ஓடிட்டு இருந்தாலும் தான். பட் அப்படி இருந்தபோது எனக்கு வேலை பறிக்கப்படும் போது எனக்கு வந்து நான் என்ன நினச்சேன்னா இன்னொரு வேலை கிடச்சிருங்கிற நம் தைரியத்தில் நான் பேப்பர் போட்டேன். பட் என்னாச்சுன்னா பேத்தட்டிக்கலி அந்த வேலையை வந்து நமக்கு ஒரு சின்ன இதில் வேறு ஒரு விஷயத்தில் கிடைக்காம போயிடுச்சு. எவ்வளோ பெரிய கொடுமை, இந்த கொடுமையிலேருந்து நான் எப்படி வரப்போகிறேன்னு தெரியல. ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ், இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது வேலை இல்லைன்னும் போது அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குச்சு. அது ஒரு மூணு மாதம் இருந்துச்சுங்க. அந்த காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா எனது தசாதிபன், இனிமேல் தசா புத்தி அந்தரங்கள் தொடர்பு இருந்தால் தான் இது நிறைய நடக்கும், இல்லைன்னா ஒரு மைல்டாக தான் பாதிக்கும். ஸோ எனக்கு செவ்வாய் தசை நடக்குது. அந்த டைமில் ஜனனகால ராகு வந்து அந்த செவ்வாய் மேலே போகும்போது அந்த மூன்று மாதங்கள் நான் வந்து படாத கஷ்டப்பட்டேன். எனக்கு வேலையிலேருந்து கண்டிப்பாக கை வச்சிருச்சுங்க. வேலை வேலை சம்மந்தமான விஷயங்களில் எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. அந்த மூணு நாலு மாதங்கள் வந்து பெரிய ஸ்ட்ரெஸ். நான்கு மாதம் வந்து எனக்கு வருமானம் இல்லை. ஸோ அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குங்கிறத வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் கையில் வச்சுக்கோங்க. கோச்சாரத்தில் ராகு அது மேல் பிரயாணிக்கிற அந்த காலகட்டத்தை வச்சு கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அதே மாதிரி கேதுவும் அது மாதிரி தான். கேது எப்பப்பெல்லாம் வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து எது மேலே பிரயாணிக்கிறது பாருங்க. கிரகம் இல்லைன்னா ஒன்றுமே எஃபெக்ட் பண்ணாதுங்க. அது கிரகத்து மேலே போகும்போது தான் ராகு கேதுகள் எஃபெக்ட் பண்ணும். ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் tip of the week. So மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.